பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. யத் பிரபத்திம் வினா சர்வைஹ யஸ்ய மாயா துரத்யயா தனஞ்சயரதஸ்தம் தத் பிரபத்யே சரணம் மஹ. நமஸ்ததசே. அருணா மகாலிதி சுப்பிரசித்த அஸ்மின் ஆயதனே அத்ய பிரபதி த்ரிராத்திரம் யதுக்தம் பகவதா பார்த்தசாரதினா அர்ஜுன சோக அபனோதன வியாஜேன சர்வ லோகக்ஷேமார்த்தம் கீதாமிருதம் மகத் இது சுவிக்யாத வைபவாதிஷயம் கீதாசாஸ்திரமதிகிருத்ய பிராயசः தத்ர பிரதமாத்தியாய சங்கிரகமதிகிருத்ய யத்கிஞ்சித் பிரஸ்தோதம் ஆரபாமி. மகான்களே, ஒரு அற்புதமான ஒரு சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தினுடையதான முதல் அத்தியாயத்துடைய சாரம் இது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடியதான ஒரு அவகாசத்திற்குள்ளே அனுபவிக்க வேண்டியது. ஆகையினால் அந்த அனுபவிப்பதற்கு இடையூறு செய்யாமல் இருந்தால் அனுபவிக்கலாம். எத்தனை வகையில இடையூறுகள் உண்டு அப்படின்னு லோகத்தில் இப்ப தெரிஞ்சுக்கிறோம். அந்த இடையூறுகள்லாம் இல்லாமல் இருந்ததுன்னு சொன்னால் அந்த விஷயங்களை நம்ம அனுபவிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். அதனால இந்த கையில இருக்கிற வஸ்துக்கள் எல்லாம் கொஞ்சம் ஒன்று வெளியில வச்சுட்டு வந்துருக்கோம், போச்சு எடுத்துட்டு போகும், இல்லை பக்கத்தில் இருக்கிற கிட்ட கொடுத்து ஒழுங்கா எப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுன்னு கற்றுக்கோங்க. அதை விட்டு நடுவில் அடிச்சதுன்னு சொன்னால், அதே மாதிரி உங்களுக்கு உபன்யாசம் கேட்கச்சே அதை பேசிகிட்டே உபன்யாசம் கேட்குற டேலண்ட் உண்டு அப்படின்னு சொன்னால், அடியனுக்கும் அதை பேசிகிட்டே உபன்யாசம் பண்ணுற டேலண்ட்டும் உண்டு. எனக்கும் ஃபோன்லாம் வரும் அர்ஜென்ட்டுக்கு. அதனால் நானும் பேசிகிட்டே உபன்யாசம் பண்ணுறதுக்கு எனக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும். இது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளோதான். ஆகையால் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடியதான ஒரு தலைப்பு வில்லை விடுத்த விஜயன். என்னடா Arjuna who lost his will power, அவ்வளோதான் விஷயம். பகவத்கீதையுடைய திரண்ட பொருள் என்ன அப்படின்னு கேட்டால், அர்ஜுனன் தன்னுடையதான பவரை இழந்துட்டான். விசிறிஜ சசரம் சாபம் சோக சம்பிக்ன மானசா என்பதாக தன் கையில் இருந்ததான வில்லையும் அம்பையும் அந்த அர்ஜுனன் விட்டான் அப்படின்பதாக முதல் அத்தியாயத்துடைய பரமசாரம் சொல்லப்படுகிறது. அதுக்கு காரணம், இதுக்கு முதல் பகவத்கீதை அப்படின்னாலே கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் பகவத்கீதையுடைய முதல் அத்தியாயம்னா அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பெரிய விஷயம் இருக்குது எங்களுக்கு தெரியாது. நான் வந்தால் அர்ஜுனன் பார்த்தான், அப்படின்னு எல்லாரையும் பார்த்தான், ஒரு பயந்து போனான். அப்புறம் பெருமாள் வந்தார், ரைட்டடா உனக்கு உபதேசம் பண்ணுறேன்டான்னு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு சார். இது மீண்டும் மகாபாரதம் 100 தடவை காமிச்சாச்சு. அதை விட்டுட்டு நாங்கள் புதுசாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோங்கிறதுக்கோசரம் நமக்கு ஒரு யோசனை வரும். அடுத்தது இன்னும் ஒரு 10 நாள் அடியனுடைய ஒரு புஸ்தகம் ரிலீஸ் ஆக போகிறது. பகவத்கீதைக்கு ஒரு வியாக்கியானம், பிராச்சீனமான வியாக்கியானம். அதாவது தாத்பரிய சந்திரிகைக்கு பிறகு பகவத்கீதைக்கு சம்ஸ்கிருதத்தில் விரிவாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வியாக்கியானம். பெரிய மகாத்மா புத்தங்கோட்டம் ஸ்ரீனிவாசாச்சாரியார் சொல்லி ஒரு பெரிய சுவாமி. அவர் இஞ்சிமேடு ஸ்ரீமத் அழகேசிங்கருடைய சதீர்த்தர், சதீர்த்தர்னா கிளாஸ்மேட். அந்த சுவாமி கிருஷ்ணாசய பிரகாஷிகா என்பதாக கிருஷ்ணனுடைய திருவுள்ளம் என்ன, பகவத்கீதையில் கிருஷ்ணன் எதை சொல்லுகிறான் என்பதை நம்ம ஸ்ரீபாஷ்யக்காரர் சுவாமி தேசிகன், அதற்கு முன்பாக ஆள வந்தார். இவர்கள் காட்டி தந்தருடையதான அந்த உயர்ந்த வழியில் ஒரு பெரிய வியாக்கியானம் பண்ணிருக்கார் சம்ஸ்கிருதத்திலேயே. அதனுடையதான ஒரு மேனஸ்கிரிப்ட் இருக்கு. அது வந்து கிரந்தாட்சரத்தில் எழுதப்பட்ட இருக்கு. முதல்ல நமக்கு சம்ஸ்கிருதம் வரதான்னு முதல் பிரச்சனை. சம்ஸ்கிருதத்தை தமிழ் படிச்சா அது இன்னும் வேற பிரச்சனை நமக்கு. அது கிரந்தாட்சரம், கிரந்தாட்சரம் பிரிண்டட் டெக்ஸ்டே படிக்கிறது கஷ்டம். அந்த கிரந்தாட்சரம் இன்னும் அது மேனஸ்கிரிப்ட் லெவலில் இருக்குது. ஏறத்தாழ 450-500 பக்கங்கள் அவர் அதுக்கு ஒரு குறிப்பு எழுதி வச்சிருக்காரு. பகவத்கீதையில் 18 அத்தியாயங்களில் 18 குணங்கள் நிரூபிக்கப்படுகின்றன. எப்படி திருவாய்மொழியில வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ்வேல் ஆய்ந்த தமிழ்மறைகள் ஆயிரம் என்பதாக தொழுது எழுது ஆர்டிகல் படித்தவாழ்க்கெல்லாம் அது தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி அந்த வன்புகழ் நாரணன் எம்பெருமானுடையதான திவ்ய திருக்கல்யாண குணங்கள் மீது ஆழ்வார் தன்னுடைய அந்த திவ்ய பிரபந்தத்தை பாடினார். உயர்வர உயர்நலம் உடையவன் என்பதாக ஆரம்பித்தோம்னு சொன்னாலே அதிலிருந்து ஆரம்பித்து பரமாத்மாவுடையதான திருக்கல்யாண குணங்கள் தான் வர்ணிக்கப்படுகின்றன என்று அந்த கல்யாண குணங்களுடைய வைசிஷ்டியமானது காண்பிக்கப்பட்டது. அது விசேஷம் சொல்லப்பட்டது. அதே மாதிரி தான் கீதையில 18 அத்தியாயங்கள்ல 18 குணங்கள் காண்பிக்கப்படுகின்றன. கீதையில 18 அத்தியாயங்களில் 18 குணங்கள் காண்பிக்கப்படுகின்றன. சம்ரக்ஷண சுபாவத்வம், வியாஜசாபேட்ச ரக்ஷணம், நிஷ்காம கர்மாராத்தியத்துவம், சௌலபிய பரிபூர்ணதா என்பதாக ஒவ்வொரு அத்தியாயத்தில் எந்தெந்த குணம் இங்கே நிலைநிறுத்தப்படுகிறது என்பதை அந்த சுவாமி வியாக்கியானம் பண்ணி காமிச்சார். முதல் அத்தியாயத்தில் பரமாத்மாவினுடைய எந்த குணம் அசங்கேய கல்யாண குணகண மகோததே என்பதாக அளவிற்கரியதான திருக்கல்யாண குணங்களை உடையவன் பரமாத்மான்னு சொல்லியாயிடுச்சு. அளவிற்கரிய திருக்கல்யாண குணங்களை உடையவன் உடையவன் அதையே சொல்லியிருந்தா போதுமா? உயர்வர உயர்நலம் உடையவன்னா எது சுவாமி, நாங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணுமே. ஒன்று இருக்கோ இல்லையோ, நிறைய இருக்கு விஷயம், நிறைய இருக்கு, நிறைய சொல்லணும். இப்படியே சொல்லி சில பேர் உபன்யாசத்தை அப்படியே ஓட்டிடுவோம். நிறைய தான் இருக்கு, யாரும் இல்லைன்னா அல்பஷ்ட காலம் பகவஷ்ட விக்னா, காலம் ரொம்ப குறைச்சல், நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய time duration very short duration, அதுக்கு நமக்கு எத்தனையோ விதமான தடங்கள், அதற்குள்ள என் சாரபூதம் எவ்வளவு கிரகிச்சிக்க முடியுமோ அவ்வளவு கிரகிக்க முடியும்.
அப்ப 5 நிமிஷத்துல ஒரு விஷயம் சொல்லணும்னா 5 நிமிஷத்துல சொல்லி தான் முடிக்கணும். 5 மணி நேரம் ஒரு விஷயத்தை சொல்லணும்னா 5 மணி நேரம் சொல்லி தான் முடியும். அது பரமாத்மாவுடைய குணங்களுக்கு எல்லை இல்லை அப்படின்றது எல்லாரும் ஒத்துண்ட விஷயம். ஆனால் அதற்குள்ளாக நமக்கு எவ்வளவு புரிய வைக்க முடியுமோ அதுதான் அது சாமர்த்தியம். சம்க்ஷிப்தம் விஸ்திருதம் வா சரள சம்சிதம் சாவதான பிரியம் வா சுவாமி தேசிகன் சங்கல்ப சூரியத்திலும் ரகசிய கிரந்தங்களையும் சாதிக்கும். சில இடங்கள்ல சுருக்கமா பேசுறதே ஒரு ஸ்டைல், சில இடங்கள்ல விஸ்தாரமா பேசுறது ஸ்டைல். சில இடத்துல பிரசங்கம் அதிக பிரசங்கமா போகும். சில இடத்துல போனா எவ்வளவு நேரம் பேசணும், நீங்க எவ்வளவு நேரம் வேணா பேசுங்க, நாங்க 10 நிமிஷத்துக்கு மேலே இங்க இருக்க மாட்டோம்னு. அதனால நாம அதை புரிஞ்சுக்கிட்டு 8 நிமிஷத்துல முடிச்சுட்டு கொடுக்குற சம்பாவனை வாங்கிட்டு கிளம்பி போயிடுவோம். சம்க்ஷிப்தம் விஸ்திருதம் வா சரள சம்சிதம் சாவதான பிரியம் வா. சுருக்கமாகவும் பேசுவது ஒரு வல்லமை, விரித்துரைப்பதும் ஒரு வல்லமை. எந்த இடத்தில் எதை எப்படி சொல்வது என்பதுதான் முக்கியம். நிறைய இருக்கு நிறைய இருக்குன்னா நிறைய இருக்குன்னு பெரிய சமாச்சாரம் இல்லை. அந்த நிறைய இருக்கும் விஷயத்தை மற்றவர்களுக்கு எந்த தன்மையில் நாம் புரிய வைத்திருக்கிறோம் அதுதான். அப்ப பகவத்கீதையில ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் ஒவ்வொரு குண நிரூபணம் பண்றார் அந்த சுவாமி. முதல் அத்தியாயத்துல பெருமாள் காக்கும் இயல்பினன் கண்ண பெருமான் சம்ரக்ஷண சுபாவத்துவம். பெருமாள் யாரு, என்ன அவனிடத்துல குணம் அப்படின்னு கேட்டா அசங்கேயமான எண்ணற்கரிய திருக்கல்யாண குணங்கள் உடையவனிடத்தில் நாம் முதல் அத்தியாயத்தில் அறிய வேண்டியது என்னன்னா சம்ரக்ஷணம். யாரை ரட்சித்தான் அர்ஜுன் அப்படின்னா அர்ஜுனனை காப்பாற்றினானா. அது ஒரு அழகான ஸ்லோகம் உண்டு, சுவாமி தேசிகன் எடுப்பார். விசிருஷ்டம் பகதத்தேன ததஸ்திரம் சர்வகாதகம் உரசா தாரையாமாச பார்த்தம் சஞ்சாத்திய மாதவாகான்னு சொல்லுவார். கத்திய பாஷ்யத்துல பெருமானுடைய சௌலபியம் சௌசீல்யம் முதலான குணங்களை வர்ணிக்கும் பொழுது அவன் எத்தகையதொரு மேன்மை பெற்றவன் தெரியுமா? முதல்ல பார்த்தசாரதியாகவே பெருமாள் எழுந்தருளியிருந்தான், அதுவே பெரிய விஷயம். பற்றலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்றான் என்று ஆழ்வார் அவரை மங்களாசாசனம். எல்லாரையும் பார்த்த சாரதி, எல்லாரும் பார்த்த சாரதி, as well as அவன் பார்த்த சாரதி. அது தமிழ்ல பிருத்தா என்றால் குந்தி தேவிக்கு பேர். அர்ஜுனனுக்கு மட்டும் பார்த்தன் இல்லை, தர்மனுக்கும் பார்த்தன்னு பேரு, பீமனுக்கும் பார்த்தன்னு பேரு, அர்ஜுனனுக்கும் பார்த்தன்னு பேரு. பிருத்தா என்று பெயருடையவனான அந்த குந்தி தேவிக்கு 3 பிள்ளைகள், அந்த 3 பிள்ளைகளுக்கும் பார்த்தன்னு பேரு. ஆனால் நாம ஃபெமிலியாரிட்டி யாருக்கு? அர்ஜுனனுக்கு நாம சொல்லுவோம். அர்ஜுனனுக்கு மட்டும்தான் பெருமாள் பார்த்த சாரதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பார்த்த சாரதினா பாண்டவர்களுக்காக அவன் எல்லா காரியத்தையும் செய்தவன். பாண்டவர்களுக்காகவே பெருமாள் கிருஷ்ணாஸ்ரயாக கிருஷ்ணபலாக கிருஷ்ணநாதாஷ்ச பாண்டவாக, அவ எல்லாம் கண்ணன் கண்ணன் கண்ணன்றதாக சொல்லி கண்ணனிடத்திலேயே அவன் இருந்தான். சர்வதர்மான் பரித்தஜ ஸ்லோகத்திற்கு சரமஸ்லோகாதிகாரத்தில் சுவாமி தேசிகன் வியாக்கியானம் சாதிக்கச்சே மார்க்கண்டேயர் சொல்லபடி திரௌபத்யா சகிதா சர்வே நமச்சக்ரு ஜனார்தனம் என்பதாக திரௌபதியை முன்னிட்டுக் கொண்டு அந்த கண்ணனிடத்தில் சென்று அவர்கள் சரணாகதி செய்தார்கள். உடனே பெருமாள் அவர்களை ரட்சிக்கிறேன்னு வனவாசத்திலே அவளுக்கு அபயப்பிரதானம் உண்டு.
அதனால அந்த பாண்டவர்கள் எப்பொழுதுமே எப்பேற்பட்டவர்கள்? கிருஷ்ணாசிரியாக, கண்ணனை ஆசிரித்தவர்கள், கிருஷ்ணபலாக, கண்ணனையே பலமாக உடையவர்கள், கிருஷ்ணநாதாஷ்ட, கிருஷ்ணனையே தங்களுக்கு தலைவனாக தனிப்பெரும் தலைவனாக உடையவர்கள். அப்படிப்பட்டதான பாண்டவர்கள் பார்த்தர்கள். இப்ப பாண்டவர்கள்னு சொல்றதால மீதி ரெண்டு பேரையும் சேர்த்துக்க வேண்டியதுதான். தாசரதின்னு சொன்னா ராமனுக்கு மட்டும் பேர் இல்லை, பரதனுக்கும் தாசரதி தான் பேரு, சத்ருகனுக்கும் தாசரதி தான். ஏன் தசரதனுடைய பிள்ளை எவனா அவன் தான் தாசரதி. 4 பேரும் தசரதனுடைய பிள்ளை தானே. ராகவன் ராமனுக்கு மட்டுமா பேரு? இல்லையே. ராகவன் என்பதாக பரதனையும் கூப்பிடணும். ரகுவம்சத்தில் பிறந்தவன் ராகவன், தசரதனும் ராகவன் தான், தசரதனும் ராகவன் தான். ஏன்னா ரகுவம்சத்தில் பிறந்ததுனால அவன் ராகவன். அது போன்று தான் பிருத்தையின் பிள்ளையாக இருப்பதனாலே அவர்கள் பார்த்தர்கள். அப்ப பார்த்தர்கள் அத்தனை பேருக்கு தேர் ஓட்டினானா அத்தனை பேருக்கும் தேர் ஓட்டலாம் கேட்டதுதான் பெருமாள் அதை பண்ணியிருப்பான். பட் அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினா போரும்னு சொல்லு. அதுக்கும் ரெடியா இருந்தான். கற்றினம் மெய்களும் மெய்க்க பெற்றான், காடுவாழ் சாலியும் ஆக்க பெற்றான். பாசுரத்துக்கு வியாக்கியானம் பெரியவாச்சான் பிள்ளை எடுத்து சேவித்தோம்னா அதனுடைய விஷயங்கள் புரியும். அவன் ரெடியா இருந்தான். ஆனா அவனை யூட்டிலைஸ் பண்றவா தான் என்ன பண்ணிட்டா, கண்டிஷனா பெருமாள்கிட்ட போச்சு, எனக்கு மாசம் 35,000 ரூபாய் சம்பளத்துல வேலை கொடுத்தா போறோம்னு சொல்லிட்டான். ஓகேன்ட்டான். ஏன்னா நீயா கொடுத்துருந்தா 1.5 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துருப்பான். அவனா வந்து சுவாமின்னு எத்திதம் மமதேவேஷ, எனக்கு என்ன முக்கியமோ அதை நீ அனுகிரகம் பண்ணுன்னு சொன்னா ஒழுங்கா கொடுத்துருப்பான். நீ 35,000 ரூபாய்க்கு மட்டும் ஆசைப்பட்ட, அவன் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டான். அந்த மாதிரி நீ அர்ஜுனனுக்கு சாரதியா இருந்தா போறோம்னா ஓகே ரைட், அவ்வளவுதானே. நான் பார்த்த சாரதின்றதுனால எல்லாருக்கும் இருக்கலான்னு பார்த்தேன், வாண்டான்டா, ரைட் ஓகே டன் வந்தான். அப்ப அந்த பார்த்த சாரதியா இருந்த பெருமாள் என்ன பண்ணாங்க, அத்தனையும் காப்பாத்துறான். எப்படி? அது ரொம்ப அழகா பீஷ்மர் தன்னுடையதான பீஷ்ம ஸ்துதியில சார். விஜயரத குடும்பா ததோத்ரே திருதஹயரஸ்மினி தச்சரிய. இப்பயே போன் அடிக்கிறது எரிச்சல் பண்ணாதீங்கன்னா மரியாதையா ஆகணும். நான் ரொம்ப பொறுமையா சொன்னா நீங்க கேட்க மாட்டேன்னு சொன்னா நான் எழுந்து போயிட்டே இருப்பேன். விஜயரத குடும்பா ததோத்ரே திருதஹயரஸ்மினி தச்சரிய க்ஷணீயே பகவதி ரதிரஸ்து மே முமுர்ஷோஹோ யமிஹ நிரீக்ஷ ஹதாஹ கதா ஸ்வரூபம். அங்க வர்ணிக்கிறது பெருமாள் அந்த தேரையே தன்னுடைய லட்சிய வஸ்துவாக காப்பாற்று. டிரைவர்லாம் கார்லயே படுத்துக்கணும், கார்லயே தூங்கணும், காரை டெய்லி 2 வேளை தொடச்சி வைக்கணும், காரையே பார்த்துக்கணும், காரை பார்த்துக்கணும், காரில் இருக்கிற எவ்வளவு அந்த எஜமானனையும் பார்த்துக்கணும், 2 பேரையும் காப்பாற்றும் போது டிரைவர்லாம் இருக்கணும். அந்த 18 நாள் பெருமாள் எங்கடா படுத்துட்டாங்க, கார்லயே படுத்துட்டாங்க இல்லையா? திருவல்லிக்கேணி கார் ஸ்ட்ரீட்ல போனா பெருமாள் படுத்துன்னு அந்த கார் பார்த்துக்கணும். விஜயரத குடும்ப ஆத்ததோத்ரே திருதஹயரஸ்மினி தச்சரிய க்ஷணீயே. என்ன அழகுடா, அந்த குதிரைகளை காப்பாத்தினான், அந்த தேரை காப்பாத்தினான், தேர்ல இருந்த அர்ஜுனனை காப்பாத்தினான். எப்படி காப்பாத்தினான்? பகதத்தன் ஒருத்தன் பலே கில்லாடி. மகாபாரதத்துல துரியோதனன் சைட்ல நிறைய பேர் இருந்தான். இன்னும் அப்படி ஒரு பக்கம் பார்த்தோம்னா பாண்டவர்கள் சைட்ல அப்படி ஒன்றும் பெரிய பெரிய ஆசாமி இல்லை இருந்தா, பட் துரியோதனன் சைட்ல இருந்ததான அந்த மகாரத்தர்கள் அளவுக்கு பாண்டவர்கள் சைட்ல கொஞ்சம் குறைச்சல் தான். ஏன்னா அது 11 அக்ஷௌகிணி, இது 7 அக்ஷௌகிணி.
அப்ப அந்த பாண்டவர் அவன் பகதத்தன் ஒருத்தன், அவன் அர்ஜுனனை கொல்வதற்காகவே வரம் பெற்று ஒரு ஆயுதம் வச்சிருக்கான், ஒரு இண்டிவிஜுவல் வெப்பன் வச்சிருக்கான். அந்த பகதத்தன் அதை பிரயோகம் பண்ணினான். விசிருஷ்டம் பகதத்தேன ததஸ்திரம் சர்வகாதுகம். அது அர்ஜுனனை மட்டுமா எரிக்கும், மொத்த பேரையும் சாம்பலாக்கிடும். அதை அப்படி அடிச்ச வேகத்துல மொத்த பேரையும் அதை கொளுத்துடும். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அஸ்திரம் அதை வந்தது. அர்ஜுனனுக்கு என்ன பண்றது இல்லை, கிம் கர்த்தவியதா உலகா ஒண்ணுமா என்ன சுவாமி தெரியாதமா இந்த உபன்யாசம் வந்து உட்காந்து எழுந்து கூட போக முடியாது போல இருக்கு, இன்னும் எவ்வளவு நேரமும் அப்படின்னு தெரிஞ்சு நாம தெரிஞ்சு திகைக்கிறோம் அல்லவா? அதுல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகுது, எப்படி இதுல இருந்து விடுபடுவது என்பது தெரியாம திகைக்கிறோம் அல்லவா? அந்த மாதிரி அர்ஜுனன் திகைத்து நின்றான். ஐயோ என்ன ஆயிடுதோ, ஏதாயிடுதோ, எப்படி சுவாமி இதுல இருந்து வெளில வரணும், ஒண்ணுமே பண்ண வருவான். டக்குன்னு தேர்ல ஏறி நின்றார். அப்படியே அவருடைய மார்ல வந்து அது சொருகி உரசா தாரையாமாச தன் மார்பில் அதனை ஏற்றுக்கொண்டான். பார்த்தம் சஞ்சாத்திய மாதவா, அர்ஜுனனை மறைத்து பகதத்தன் விடுத்த மிக பெரும் அஸ்திரத்தை பெருமாள் தன்னுடைய மார்பில் ஏற்றுக்கொண்டு அர்ஜுனனை காப்பாற்றினான். இது போலதான் சம்ரக்ஷண சுபாவத்துவம், காக்கும் இயலினர் கண்ணபெருமான் என்பதை காண்பிப்பதற்கு இதை விட வேற என்ன பெரிய எக்ஸாம்பிள் வேணும்? இந்த குணம் எங்கே தோற்றுகிறது என்று கேட்டா முதல் அத்தியாயத்திலேயே தோற்றுகிறது. பகவத்கீதையினுடைய சீக்வன்ஸ் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த பகவத்கீதையில ஒரு பெரிய டெக்னிக்கலான பாயிண்ட் ஒன்று இருக்கு. இதே அருணா மகால்ல ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அடியேன் ஒரு உபன்யாசம் பண்ணினா அதற்கு பாரத சாவித்ரி என்பதாக பெயர். அப்ப அந்த பாரத சாவித்ரி புஸ்தகத்தை வெளியிட்டு அந்த புஸ்தகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை அடியேன் இந்த இடத்துல உபன்யாசம் பண்ணேன். பாரத சாவித்ரி என்பதாக சொன்னேன். அந்த பாரத சாவித்ரியில ஒரு பெரிய கேள்வி ஒன்று உண்டு. அதாவது அங்க என்ன வர்ணிக்கிறார் அப்படின்னு கேட்டா பாரத சாவித்ரியில சுக்லபக்ஷம் திரையோதசியில அபபரணி நட்சத்திரத்துல மார்கழி மாசத்துல ஹேமந்தே பிரதமே மாசி திரையோதசியாம் ரவோதிதௌ பிரவருத்தம் பாரதம் யுத்தம் நட்சத்திரம் யமதைவதம் என்பதாக ஸ்லோகம். ஹேமந்த ருத்துல பிரதம மாசம், ஹேமந்த ருத்து முதல் மாசம் மார்கழி, திரையோதசியாம் ரவோதிதௌ சுக்லபக்ஷ திரையோதசியில பிரவருத்தம் பாரதம் யுத்தம், பாரத மகாயுத்தமானது ஆரம்பிக்கப்பட்டது.